வணக்கம் நண்பர்களே. பாலியல் பாதுகாப்பு சட்டம் எங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று கேட்டால் பெல்ஜியம் நாட்டில். அந்த பாலியல் பாதுகாப்பு சட்டத்தினால் அங்கிருக்கும் பாலியல் தொழிலாளர்களுக்கு என்ன நன்மை நடந்துவிடப் போகிறது? பாலியல் தொழில் நடப்பது, ஒரு நாட்டில் ஒரு பாலியல் தொழிலாளி இருக்கிறார் என்பது சரியா தவறா, சட்டப்பூர்வமானதா சட்டத்துக்கு மீறியதா, அந்த சமூகம் அதை எப்படி பார்க்கிறது, இதையெல்லாம் கடந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டத்தை ஏற்றியிருக்கிறது பெல்ஜியம் அரசு. அப்போ இந்த உலகம் தன்னுடைய கண்ணோட்ட பார்வை, சமூக கண்ணோட்ட பார்வைகளை எப்படி மாற்றியிருக்கிறார்கள் என்று பாருங்கள். இது ஒரு ஆவணப்படமாக BBC சேனலில் இருக்குது. அதை பார்த்துவிட்டு என்னுடைய பகிர்வை நான் சொல்கிறேன். ஒரு பாலியல் தொழிலாளி பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றும் அளவுக்கு இந்த சமூகம் தன்னை ஒரு பரந்த கண்ணோட்டத்துடன் வைத்திருக்கிறது என்று எடுத்துக்கொள்வதா, அல்லது பரிணாமம் அடைந்திருக்கிறது பாலியல் தொழில் என்பதை ஒரு பரிணாம வளர்ச்சி பாதையாக பரிணாமத்தில் ஒரு நிலைக்கு வந்து இதை அவர்கள் கவனிக்கிறார்கள் என்று பார்த்துக்கொள்வதா, எப்படி என்று தெரியாது. ஆனால் பெல்ஜியம் நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் அவர்களுக்கு உதவி இருக்கிறது அந்த சட்டம் நிறைவேற்றுவதற்கு. பாலியல் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. அவர்களுக்கு அதை சொல்வது கடினமாக இருந்தாலும் பேறுகால விடுப்பு, குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான உரிமை, அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளும் காலங்களில் அவர்களை யாரும் இந்த பாலியல் தொழில் ஈடுபடுத்தக்கூடாது, அல்லது இவ்வளவு காலங்களுக்கு அவர்கள் விருப்பம் இல்லாமல் நீங்கள் தொடக்கூடாது, இது போன்ற பாதுகாப்பு சட்டங்களை இது அந்த நாடு இயற்றியிருக்கிறது. இது குறித்து ஒரு பாலியல் இந்த சட்டம் இயற்றுவதற்கான பின்னணி காரணிகள் வேண்டுமல்லவா? அந்த பின்னணி காரணிகள் என்ன? இப்படி ஒரு சட்டம் இங்கே இயற்றுவதற்கு பெல்ஜியம் நாட்டினுடைய அந்த பாலியல் தொழிலாளர்களுக்கான ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருப்பவர் அவர்தான் இந்த சட்டத்தை உருவாக்குவதற்காக காரணியாக அறியப்படுகிறார். அவர் ஒரு அந்த ஆவணப்படத்தில் ஒரு காட்சியில் தோன்றி சொல்கிறார். அதாவது அவர் சொல்கிறார், நான் பாலியல் தொழிலில் ஈடுபட்ட பொழுது ஒரு முறை மிக மோசமான ஒரு சூழலில் சிக்கிக்கொண்டேன். மிக வலிய வந்து, அதாவது வற்புறுத்தி சில பாலியல் முறைகளை, பாலியல் உறவு முறைகளை செய்ய சொல்லி அவர் என்னை துன்புறுத்தினார், அந்த கஸ்டமர், அந்த வாடிக்கையாளர். ஆனால் அதிலிருந்து நான் 2 மணி நேரத்துக்கு பிறகுதான் தப்பித்தேன். தப்பித்து அருகில் இருக்கிற காவல் நிலையத்துக்கு போனேன். அங்கே இருக்கிற அதிகாரி ஒரு பெண் தான், உலகத்துக்கு நல்லா பார்த்துக்குங்க, ஒரு பெண் அதிகாரி தான் இருந்தார். அவங்க வந்து இதற்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை என்று சொன்னார். காரணம், there is no protocol. அதாவது ஒரு பாலியல் தொழிலாளி வந்து நான் இது போன்ற ஒரு சித்திரவதையான சூழலில் தப்பி வந்திருக்கிறேன், நான் ஒரு பாலியல் தொழிலாளி என்று சொல்லிவிட்டு அவர் இந்த புகாரை கூறினால் அதை எடுத்து உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்னும் அளவுக்கு சட்டங்கள் இல்லை. அப்படி ஒரு புரோட்டோகால் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்திருக்கிறது. அதனால்தான் ஒரு பெண்ணாக இருந்தும் அந்த பெண்ணுடைய வலியை புரிந்து கொள்ளாமல் நடந்திருக்கிறார். அப்போதுதான் அவர் சொல்கிறார், எனக்கு இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும், என்னை போன்ற ஒரு பாலியல் தொழிலாளர்களுக்கு இந்த தொழில் தீர்வு காண வேண்டும் அவர் சொன்னது என்று அவர் நினைக்கிறார்.
அப்போது அதுக்குன்னு ஒரு அமைப்பை உருவாக்குகிறார். அதில் அந்த பாலியல் தொழிலில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண் அவர் கூறுகிறார், நாங்கள் குடும்ப செலவு, குழந்தைகளுடைய கல்வி, கடன் போன்ற பிரச்சனைகளால் ஒரு பெரும் மன அழுத்தத்துக்குள்ளாகி வரக்கூடிய பாலியல் தொழிலாளர்களுக்கு இந்த சட்டங்கள் பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் இதை விரும்பி செய்கிற எனக்கு ஒரு லாவிஷ் லைஃப், அதாவது ஆடம்பரமான வாழ்க்கை வேண்டும், நான் நினைத்த நேரம் செலவு செய்ய வேண்டும், அது ஊதாரித்தனமான செலவு என்றுதான் நாம் தமிழில் குறிப்பிடுவோம். அப்படி செலவுகளுக்கெல்லாம் பணம் வேண்டும், நான் மது அருந்த வேண்டும், எனக்கு மாமிசங்கள் வகை வகையான மாமிசங்கள் உண்ணுவதற்கு பணம் வேண்டும், இதற்கெல்லாம் எனக்கு பாலியல் தொழில் தேவைப்படுகிறது என்பவர்களுக்கு இந்த பாதுகாப்பு சட்டம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் தெரியாது. ஏனால் விதிகளை மீறிய உறவுகளுக்கு வற்புறுத்தப்படுவது தவறு அப்படின்னு இந்த பாலியல் தொழிலாளர் பாதுகாப்பு சட்டத்தால் கொண்டிருக்காங்க பெல்ஜியம் நாட்டில். ஆனால் இது போன்ற விஷயங்களை தவிர்த்தால் இவர்களுக்கு இந்த லாவிஷ்னஸ் லைஃப் கிடைக்காதுங்கிறவங்களுக்கு இந்த சட்டம் கிடையாது. ஆனால் இது பெரிய பாதுகாப்பை கொடுக்குமா? இந்த பாதுகாப்பினால் நமக்கு ஒரு பெரிய அந்த பாலியல் தொழிலாளர்களுக்கு ஒரு ஆகப்பெரிய பாதுகாப்புகளும் எதுவும் கிடைத்து விடுமா என்பது வேறு. ஆனால் ஒரு விஷயத்தில் இந்த பெல்ஜியம் அரசை நாம் ஒரு பாராட்ட வேண்டும். என்னவென்றால், இந்த பாலியலை குற்ற செயலாக அல்லது பாலியல் தொழில் நடத்துபவர்களை, அந்த தரகர்களை ஒரு சமூக குற்றவாளிகளாக விட சட்டத்துக்கு முன்னால் குற்றவாளிகளாக வைத்து அதன் மூலம் தண்டனை பெற்றுத் தருவது என்பதை தாண்டி அவர்களுக்கு பாதுகாப்பு என்ற ஒரு அம்சம் கொடுக்கும் பொழுது இது ஒரு நுண்ணிய விஷயம் இருக்கிறது, மிக நுணுக்கமான ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன, அவர்களுக்கு பாதுகாப்பு என்ற ஒரு சட்டம் வரும் பொழுது இந்த பாலியல் தொழிலில் வரக்கூடிய வாடிக்கையாளர்களாக வரக்கூடியவர்கள் அந்த சட்டம் இருக்கிறது என்பதனால் சில சட்டமீறல்களை செய்வதற்கு யோசிப்பார்கள். இந்த ஒரு யோசனை தொடங்கும் இடம் இந்த பாலியல் தொழிலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். இதுதான் அந்த சிந்தனையின் தொடக்கம் வரும். அவர்களுக்கு நீங்கள் பல்வேறு விதமான இதிகாச புராண கதைகளை கூறியோ சமூக அவலங்களை கூறியோ ஒரு பாலியல் தொழில் கொண்ட பெண்ணினுடைய நிலையை ஒரு வாடிக்கையாளருக்கு நீங்கள் நிச்சயமாக விளக்கிவிட முடியாது. ஆனால் நீங்கள் சட்ட பாதுகாப்பு அவர்களுக்கு இருக்கிறதுனாலே சட்டப்பூர்வமான பாதுகாக்கப்பட்ட ஒருவரை நாம் இப்போது ஒரு உறவில் வைத்துக் கொள்ளப் போகிறோம், அது நமக்கு ஏதேனும் சட்ட விதிமுறைகள் நடந்தால் நாம் தண்டிக்கப்படுவோம் என்ற உணர்வு இயற்கையான பாலியல் உணர்வை சற்று மட்டுப்படுத்தும். இவைகள் அவர்கள் அந்த பாலியல் தொழிலாளர்களிடம் செல்வதில் ஒரு எண்ணிக்கைகள் குறையும். இதுவே அவர்களை சீரடைய செய்யும். ஆனால் இன்னொரு புறம் அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு சட்டம் மறுவாழ்வு அளிக்க வேண்டும்.
இது குறைந்த காலத்திற்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய ட்ரஸ்ட் ஆரம்பிக்கும் போது கூட அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருந்தேன். பட் அது பல்வேறு விதமாக விமர்சிக்கப்பட்டதால் அதில் ஆபத்துகளும் வரும் என்பதால் சற்று அது அந்த காரியத்தில் செய்வதில் எனக்கு சில தடைகள் இருந்தது. இப்போது பெல்ஜியம் நாட்டில் அந்த சட்டம் நிறைவேறியிருக்கிறது என்பது ஒரு வகையில் இந்த பாலியல் தொழில் என்ற ஒரு சமூக சீரழிவினை கட்டுப்படுத்துவதற்கு மறைமுகமான ஒரு சக்தியாக இந்த சட்டம் வரும் என்று நான் நினைக்கிறேன். இது என்னுடைய பார்வை. அந்த ஆவணப்படத்தில் பல்வேறு கருத்துக்கள் பல்வேறு சொல்லியிருக்கிறாங்க. அதில் ஈடுபடுறவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்ககிட்ட தான் இந்த ரியாலிட்டி கிடைக்கும். அதில் நிறைய பேருக்கு இந்த சட்டத்தின் மேலே பெரிய நம்பிக்கை இல்லை. காரணம், அவர்கள் வீழ்ந்து கிடக்கும் இடத்தில் இருந்து இந்த சட்டத்தை பார்க்கும் பொழுது இது ஒரு கேலியாக தோன்றும் அல்லது மதிக்க தோன்றாது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி.